தமிழகத்தில் தொடரும் தோட்டத்து வீட்டு கொலை கொள்ளைகள். கிருஷ்ணகிரி உத்தனப்பள்ளி அருகே தோட்டத்து வீட்டில் இருந்தவர்களை தாக்கி நகை மற்றும் பணம் கொள்ளை அடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக முகமுடி அணிந்து காரில் வந்த ஏழு பேரை போலீசார் தேடி வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் உத்தனப்பள்ளி அடுத்த தொட்டமிட்டரை கிராமத்தில் விவசாய நிலத்தை குத்தகை எடுத்து தோட்டத்து வீட்டில் வசித்து வருபவர்கள் கோவிந்தம்மாள், ராஜா தம்பதியர். இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு கோவிந்தம்மாள், ராஜா ஆகியோருடன் மருமகன் ராமச்சந்திரன், பேத்தி வர்ஷினி ஆகிய நான்கு பேர் இருந்துள்ளனர். அப்போது முகமுடி அணிந்தபடி ஏழு பேர் காரில் வந்துள்ளனர். இதையடுத்து வீட்டிற்கு வெளியே இருந்த கோவிந்தம்மாளை ஒருவர் கத்தியை காட்டி மிரட்டிய நிலையில் மீதமிருந்த ஆறு பேர் வீட்டிற்குள் நுழைந்து தோடு, தாலிச் சங்கிலி என எட்டு புள்ளி ஐந்து சவரன் தங்க நகைகளை பறித்துக் கொண்டுள்ளனர். அப்போது வீட்டினுள் இருந்த மருமகன் ராமச்சந்திரன் கொள்ளையர்களுடன் சண்டையிட்டதில் பலத்த காயமடைந்த அவர் கிருஷ்ணகிரி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். முன்னதாக பீரோவில் இருந்த ரூபாய் மூன்று புள்ளி ஆறு லட்சம் பணத்தையும் கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர். தகவல் அறிந்து அங்கு வந்த உத்தனப்பள்ளி போலீசார் கொள்ளையர்கள் குறித்து விசாரித்து வருகின்றனர். இந்த சம்பவம் அங்கு பரபரப்பை ஏற்படுத்தியது. தமிழகத்தில் சமீபகாலமாக தோட்டத்து வீடுகளில் வசிப்போரை கொலை செய்து கொள்ளை அடிக்கும் சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெறுவது அதிர்ச்சியையும் பீதியையும் ஏற்படுத்தியுள்ளது.